The flower of the Holy Spirit என்று சொல்லப்படும் பெரிஸ்டீரியா எலாட்டா மலர் மத்திய அமெரிக்காவின் அடர்ந்த மழைக்காடுகளால் சூழப்பட்டுள்ள பனமா நகரத்தில் மலர் விழாவின் போது நவம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் நாற்பத்தி ஆறாம் சட்டத்தால் அந்நகரத்தின் தேசிய மலர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியின் மலர் என்று அழைக்கப்படும் பெரிஸ்டீரியா எலாட்டா ஆர்ச்சிட் இனமாகும். அதன் ஆலை ஒரு மீட்டர் நீளமுள்ள இலைகளுடன் வலுவான சீடோபல்ப்ஸ் கொண்டுள்ளது. நீளமாகவும் வெளிர்பச்சை மற்றும் மடிப்பு அமைப்புகள் கொண்டது. அதன் அடிப்பகுதியில் இருந்து சிறிய பூமொட்டுகளுடன் நீண்ட செங்கொத்து ஸ்பைக் தோன்றுமாம். அவை வளரும்போது பெரிதாகவும் வெள்ளையாகவும் மாறுமாம். அந்த மலருக்குள் தோன்றும் அடையாளம் புறாவை போன்றுள்ளதால் டவ் ஆஃப் பீஸ் என்பதை குறிக்கிறதாம். இதனால் flower of the Holy Spirit என்று அழைக்கப்படுகிறது. பெரிஸ்டீரியா எலாட்டா வருஷத்திற்கு ஒரு முறை மட்டும் பூக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இந்த பூ புனித வாரத்தில் மட்டுமே மலரும் என்று அங்குள்ளவர்களால் சொல்லப்படுகிறது.